வணக்கம். இன்றைக்கி கொத்தமல்லி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய கொத்தமல்லி கட்டு, அப்புறம் மிளகா வத்தல் சிவப்பு மிளகா ஒரு அஞ்சு, நான் இன்றைக்கி ஏழு எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த மிளகாயில் காரம் கம்மியாக இருந்தது, ஆனால் அஞ்சு போதும். உளுத்தம்பருப்பு ரெண்டு மேசைக்கரண்டி, புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, பெருங்காயம் தேவையான அளவு உப்பு. இப்போ கொத்தமல்லி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதாவது அந்த வேரெல்லாம் கட் பண்ணிட்டோம், மண் இல்லாமல் நல்லா அலம்பி வடிய வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல புளி, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் மிளகா, இது உளுத்தம்பருப்பு, கடைசியில் மிளகா வத்தல், இது எல்லாத்தையும் போட்டு மிளகா வத்தல் கருகாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியையும் வாணலியில் போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதை ஆற வச்சுருங்க. அடுத்தது இந்த வறுத்து வச்சுருக்கிற சாமான்களை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். முதல்ல அந்த சாமான்களை மட்டும், அதாவது உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், புளியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மட்டும் நல்லா நை அரைச்சிடலாம். அரைச்சி அது நல்லா பொடியானதுக்கப்புறம் அதுலேயே கொத்தமல்லியும் போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு, தேவையான தண்ணியும் விட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக வாணலியை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை கொஞ்சம் தாராளமாக விடுங்க. தாராளமானா ஒரு அஞ்சு அல்லது ஆறு தேக்கரண்டி விடலாம். நல்லெண்ணெயாக இருக்கிறது நல்லது. எண்ணெய் காஞ்சோடனையும் கடுகு போட்டு அது வெடித்ததும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் போட்டுட்டோம். அது செவந்ததும் இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது, அந்த கலவையை அதில் போட்டு உப்பையும் போட்டு, வேணும்னா மஞ்சப்பொடி போட்டுக்கலாம் கொஞ்சமாக போட்டு அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. ரொம்ப ரொம்ப நேரம் கிளற வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போ போகிற வரைக்கும் கிளறினா கூட போதும். அது அப்படி பண்ணி வச்சுட்டோன்னா நல்ல ஒரு சுவையான சைட் டிஷ் கிடைக்கும். தோசைக்கு, தயிர் சாத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். அது நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.